ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உடம்பு சரியில்லை. நம்ம ஒரு வாரம் நான் வீடியோ போட மாட்டேன் யூடியூப்பில். அதனால் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஒரு வாரம் எனக்கு ரொம்ப ஃபீவர் இருக்குது, தலையை சுற்றிக்கிறேன். டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், அவர் ரேஸ் போட்டுக்கோங்கன்னு சொல்லிடுறேன். அப்புறம் ஒர்க் அர்ஜென்ட் இருக்குது, இருந்தாலும் ஒர்க்கு கரெக்டாக செய்யணும், இல்லைங்கன்னா கஸ்டமர் திருப்பி வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப கஷ்டம் இருக்குது, உடம்பு சரியில்லை. ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் உடம்பு தான், தெம்பு இல்லை பாடியில், புரியுதுங்களா? பல் இல்லை. அப்புறம் நான் ரொம்ப சாரி, நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் சீக்கிரம் ரெடி ஆகிடும். அப்புறம் நான் அடுத்த வாரம் வரேன், சரிங்களா? பாய், லவ் you.